ஜோலார்பேட்டை ஸ்ரீ ராகவேந்திரா ஆலயத்தில் அனுமன் ஜெயந்தி விழா மிக விமர்சையாக கொண்டாடப்பட்டது. திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை நகராட்சி பாபு நகரில் அமைந்துள்ள ஸ்ரீ ராகவேந்திரா ஆலயத்தில் 30/12/2024 அன்று காலை 9 மணியளவில் ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயர் சுவாமி அனுமன் ஜெயந்தி விழா ஸ்ரீ ராகவேந்திரா சேவா ட்ரஸ்ட் சார்பில் சுப்பிரபாதம், கோபூஜை, அபிஷேகம், சுவாமிகளுக்கு அலங்காரம், அர்ச்சனை மற்றும் பரதநாட்டிய நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. மேலும் பிற்பகல் 12 மணி அளவில் 500 பக்தர்களுக்கு கிருஷ்ணன் ஆசிரியர் சுகுணம்மாள் குடும்பத்தினர் சார்பில் அன்னதானம் வழங்கி சிறப்பித்தார்கள். உடன் ஜோலார்பேட்டை ஸ்ரீ ராகவேந்திரா சேவா ட்ரஸ்ட் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நியூஸ் எக்ஸ்பிரஸ் செய்திகளுக்காக திருப்பத்தூர் மாவட்ட செய்தியாளர் ஆனந்தகுமார்.
ஜோலார்பேட்டை பாபு நகரில் அமைந்துள்ள ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திரா ஆலயத்தினுடைய 37 ஆண்டுகளாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த ஆலயத்தில் இன்றைய தினம் அனுமன் ஜெயந்தி விழா வெகு சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. பக்த கோடிகள் அனைவரும் 500க்கும் மேற்பட்ட பக்த கோடிகள் இந்த பூஜையில் கலந்து கொண்டு அனுமனுடைய அருள் பெற்று சென்று கொண்டிருக்கிறார்கள். இந்த பூஜை இன்றைய தினம் வெகு சிறப்பாக அனைவருடைய ஒத்துழைப்போடும் வெகு சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த பாபு நகரில் அமைந்துள்ள இந்த ராகவேந்திரர் ஆலயம் கும்பாபிஷேகத்துக்கு உண்டான விரைவாக கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கும் காரணத்தினாலே அனைத்து வேலைகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே பக்த கோடிகள் அனைவரும் இந்த கும்பாபிஷேக விழாவிற்கான ஏற்பாடுகளில் கலந்து கொண்டு ராயருடைய அருள் பெற்று செல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.